அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வாழ்க்கைக்கு மிகவும் முக்கிய தேவைகளில் ஒன்று பண தேவைகள் தான். இந்த பணம் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிட்டுன்னா வாழ்க்கையில் பாதி பிரச்சனை குறைஞ்சிடும் இல்லையா? அந்த பணம் உங்களை தேடி வர்றதுக்கும் நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கும், அதாவது அள்ளி வைக்க முடியாத அளவு கூட பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் நம்பிக்கையோடு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையை ஃபாலோ பண்ணும்போது பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் உங்கள் கையில் வந்து ஒரு நம்பரையும் ஒரு சிம்பலையும் நீங்கள் எழுத போகிறீங்க. அதை வந்து நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் எழுதுறீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணம் ஒரு மணி ரெண்டு மணி நேரத்தில் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும், ஒரு வாரத்துக்கு மேலே போகாது. நம்பிக்கையோட முயற்சி செஞ்சு பாருங்கள். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்கம்மா. ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க, நீங்கள் சொன்ன அனைத்தையும் அப்படியே செய்வேன், அதன் பலனாக நாலு லட்சம் லோன் கிடைத்தது, நன்றி அம்மா, உன் வராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சகோதரி, நீங்கள் என்ன செஞ்சீங்க, அதன் மூலயமாக உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு கிடைச்சிது அப்படின்றத இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு நம்பிக்கை வராது இல்லையா? அது நீங்கள் வந்து உங்கள் பேரோட சொன்னீங்கனாலும் சரி, நீங்கள் எதை செஞ்சு உங்களுக்கு இந்த பணம் கிடைச்சிது அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவை பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களை தேடி இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் வரணும், நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கணும். நிறைய பேர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எது செய்தாலும் தடைகளாக இருக்குது. நீங்கள் சொல்கிற பரிகாரத்தை நம்பரை எழுதுனா கூட எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாலும் சரிங்க. சில பேர் தொழில் வளர்ச்சி ஏற்படாமல் இருக்கும், எதை தொட்டாலும் தடுங்கலாக இருக்கும், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கும். இப்படி இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும், மிராக்கள் ஏற்படணும், நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கருப்பரும்பு நீங்கள் எங்கே பார்த்தாலும் கோவிலில் இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் உங்கள் வீட்டிலே தென்பட்டாலும் அதுக்கு பார்த்தீங்கன்னா சீனியை வந்து உணவாக கொடுக்கணும். பதினோரு வெள்ளிக்கிழமை காலை மாலை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்பொழுது பார்த்தாலுமே ஒரு ஸ்பூன் மட்டும் போதுங்க. அந்த சீனி அப்படியே தூவி விட்டுடுங்க. அது சாப்பிடுவதன் மூலமாக சுக்கிர பகவானுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். சனி பகவானுடைய தாக்கம் குறையும், அவருடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பதினோரு வாரம் மட்டும் நீங்கள் செய்யுங்க. சப்போஸ் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துச்சுன்னா நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே செஞ்சுட்டே வரலாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் இந்த நம்பரையும் இந்த சிம்பிளையும் எழுதுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணம், நீங்கள் மனதில் நினைத்த பணம் உங்களை தேடி வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. உங்களுடைய பணம் வந்து உங்ககிட்ட வரவே வராது. இல்லை சேலரி கொடுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் பணத்தடைகள் அதிகமாக இருக்கும். என்னதான் ஓடி ஓடி உழைத்தாலுமே ஒரு ரூபா கூட கையில் தங்க மாட்டேங்குது, கை கெட்டுது வாய் கெட்ட மாட்டேங்குது அப்படின்னு புலம்புற அனைவருக்குமே இது நல்ல ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் நம்பருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுவோம் பாருங்க, மணிக்கட்டு, அந்த இடத்துல இந்த நம்பரை எழுதணும். இந்த நம்பரை எழுத போகிறதுக்கு முன்னாடி சுத்தபத்தமாக குளிச்சுடுங்க. வேற எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பூஜை விரதம்லாம் எதுவும் கிடையாது. குளிச்சுடுங்க. குளிச்சுட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் கங்கா தீர்த்தம் இருந்துச்சுன்னா அந்த தீர்த்தத்தில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. சப்போஸ் கங்கா தீர்த்தம் இல்லாதவங்க பன்னீர் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. சப்போஸ் பன்னீர் கூட எங்கள் வீட்டில் இல்லைம்மா அப்படின்னீங்கன்னா வெறும் தண்ணீர்லேயே, சுத்தமான ஃப்ரெஷ்ஷான தண்ணீர்லேயே ஒரு பத்து நிமிஷம் அந்த மஞ்சள் ஊறுற அளவுக்கு நீங்கள் ஊற வச்சுடுங்க. ஊறினதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அதை எடுத்து உங்கள் வீட்டில் அம்மி வேறு ஏதாவது கல் இருந்ததுன்னா அந்த கல்லில் இந்த மஞ்சளை இழைங்க. இந்த மஞ்சளை இழைக்கும் போது ஒம்பது முறை மட்டும் ஓம் விஷ்ணுவே நம, ஓம் விஷ்ணுவே நம, ஓம் விஷ்ணுவே நம அப்படின்னு இந்த மந்திரத்தை ஒம்பது முறை சொல்லிக்கொண்டே அந்த மஞ்சளை அந்த கல்லில் இழைச்சி நீங்கள் இழைச்சிருக்கீங்க பாருங்கள். அதை எடுத்து முதல்ல உங்களுடைய தொப்புள் பகுதியில் அந்த மஞ்சளை வைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் கழுத்து பகுதியில் வைக்கணும், உங்களுடைய நெற்றியில் வைக்கணும் இந்த மஞ்சளை. இதை வைக்கும்போது நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு வெளியில் கொடுத்த பணம் இது வரைக்கும் வராமல் இருக்குது, அந்த பணம் எனக்கு கிடைக்கணும். சப்போஸ் கடன் கொடுக்க பணம் வேண்டும், இல்லை வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கும், இல்லை இந்த அவசர சூழ்நிலைக்காக உங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னா அந்த பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு தொப்புள்ளையும் சரி உங்களுடைய கழுத்து பகுதியில் நெற்றியில் இந்த மஞ்சளை வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படலைனாலும் வருடம் முழுவதும் பணம் காசுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் பணத்தடை இல்லாமல் செல்வ செழிப்போடு நல்ல மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை டெய்லியுமே குளித்து முடிச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். இப்படி இப்படி செய்யும்போது உங்களுக்கு எப்பேற்பட்ட துரதிர்ஷ்டங்கள் அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்தாலும் அது முழுவதும் நீங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களை தேடி தினமும் பணம் வர ஆரம்பிக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் நல்ல மகிழ்ச்சியாக இருக்க இது உதவி பண்ணுங்க. இது போல் நீங்கள் செஞ்சுட்டு இதை வந்து உங்கள் கையில் எழுதுங்க. அதாவது உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல, இப்போ நான் இந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா three one eight seven nine eight, three one eight seven nine eight. இந்த நம்பரை க்ரீன் கலர் பென்னால் தான் எழுதணும். க்ரீன் கலர் பென் இல்லை நாங்கள் என்ன என்ன பண்ணுறதுன்னு தயவுசெய்து கேட்காதீங்கம்மா. க்ரீன் கலர் பென்னால் தான் எழுதணும். ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கடைகளில் நமக்கு கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து இல்லை ஸ்கெட்ச் பென்னால் கூட நீங்கள் எழுதலாம், க்ரீன் கலரில் இருக்கக்கூடியதால்.
உங்கள் கையில் இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு உங்கள் கட்டவரலுக்கு கீழே இந்த மணி சிம்பிள், இந்த எஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், இது வந்து டாலருக்குரிய சிம்பிள். இது எப்பொழுதுமே நம்ம கையில் கட்டவரலுக்கு கீழே வந்து நம்ம எப்பொழுதுமே அதை வரைஞ்சி வச்சுட்டே வரும்போது நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி தருங்க. அதனால் இந்த சிம்பிளை வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே இன்னொரு சிம்பிள், இதுவுமே பணத்தை காந்தம் போல ஈர்த்து வந்து தரும், நம்ம கேட்ட பணத்தை பெற்று தரக்கூடிய அற்புதமான சிம்பிளுங்க. இதுவுமே வந்து பணத்தை காந்தம் போல ஈர்க்கும். அதாவது இது உங்களுக்கு வந்து ஒரு அர்ஜென்ட்டான பணம் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு எப்பொழுதுமே உங்ககிட்ட பணம் வந்து கொண்டே இருக்கணும், நல்ல பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படணும், நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அதில் நல்ல ஒரு சேலரி இன்க்ரீஸ் ஆகணும், ப்ரொமோஷன் வேணும், இது போல் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணத்தை வந்து இது ஈர்த்து வந்து தரக்கூடிய அற்புதமான சிம்பிள். இதையுமே நீங்கள் எழுதிக்கோங்க. இது வந்து நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கிற வரைக்கும் இல்லை, டெய்லியுமே எழுதலாம். இப்படிம்போது உங்கள் கையில் நீங்கள் நம்பரை எழுதி இந்த சிம்பிளையும் இந்த டாலர் சிம்பிளையும் வரைஞ்சி வைங்க. அது கூடவே நான் நிறைய வீடியோவில் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாருக்குரிய சின்னம் அந்த பாதம் போல் இருக்கும் பாருங்கள், அந்த சின்னத்தையுமே உங்களுடைய உள்ளங்கையில் நடுவில் எழுதி வைங்க. இப்படி எழுதும்போது நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்கள். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் மாதவிடாய் காலத்துலேயும் தாராளமாக எழுதலாம், நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், என்னைக்கு வேணாலும் எழுதலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இருக்கனால இன்றைக்கி நீங்கள் முதல் முதல்ல ஆரம்பிக்கலாம். யார் வேணாலும் எழுதலாம், எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம். எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. நம்பிக்கையோடு எழுதணும். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் நீங்கள் நம்பிக்கையோடு எழுதணும். இது என்ன இந்த சிம்பிளெல்லாம் வரைஞ்சா நடக்குமா அப்படின்னு எந்த இடத்துலையுமே கொஷின் வச்சிடாதீங்கங்க. அப்படி வச்சிங்கன்னா பணம் உங்களை தேடி கண்டிப்பாக வராதுங்க. நம்பிக்கையோடு எழுதி பாருங்கள். ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. முயற்சி தானே பண்ணி பார்க்க போகிறீங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல விஷயங்களை நீங்கள் நினைக்கும் போது நல்லது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். நன்றி.